சாய்ராம் வணக்கம். நம்மளது வந்து இப்போ ஹேர் முன்னால் போட்டு ஒரு வீடியோ இப்போ எடுக்கிறேன். இது எதுக்காக காமிக்கிறேன்னா, நம்மளது நேச்சுரல் SVR herbal hair ஆயிலுக்காக நான் விளம்பரம் பண்ணிட்டு வரேன் சாய்ராம். பாருங்கள், இப்போ நம்ம முடி வந்து இந்த ஆயில் தடவி தான் முழுக்க முழுக்க வளர்ந்துச்சு. இப்போ இந்த வீடியோ வந்து பின் சைடு வீடியோ எடுத்திருக்கேன். அது ஒரு பொண்ணு எடுக்க சொன்னேன் நான். அத்தை நீங்கள் என்ன தடவுறீங்க, என்ன அது அத்தை இவ்வளோ முடி வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்குறா பக்கத்து வீட்டு பொண்ணு. ஏன்னா நான் எனி டைம் வந்து கொண்டை போட்டு தான் இருப்பேன். இந்த ஆயில் வந்து குளிக்கும் போது மட்டும்தான் தடவுவேன், மற்ற நேரம் எந்த நேரமும் தடவ மாட்டேன். சாதா இன்னும் நம்ம தடவி பின்னி நல்லா சூப்பராக நம்ம பாதுகாப்பு பண்ணாலும் இன்னும் முடி செம்மையாக வளரும். நான் என்ன இன்னும் கவனிச்சிக்கிறது கிடையாது, அதுதான் உண்மை. சும்மா கொண்டை போட்டுட்டு இருப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணி குளிப்பேன், அவ்வளோதான். எனி டைம் எண்ணெய் தடவிக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு ரகசியம் உங்ககிட்ட சொல்கிறேன். லேசாக முடி நரைச்சிருக்குது. அது வந்து கொஞ்ச நாள் வந்து நான் எண்ணெய் தடவுறதே இல்லை. இப்போ லேசாக மருதாணி தடவுனேன் பாருங்கள், மருதாணி மட்டும்தான் தடவுனேன், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் நம்ம ஒரு நேச்சுரல் ஹேர் டையும் நம்ம ரெடி பண்ணுறதா இருக்கிறேன். அது நாங்களே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹேர் டை கொடுக்க போகிறோம் உங்களுக்கு நேச்சுரலாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கா கொடுக்க போகிறோம். இப்படி எல்லாமே கொடுக்க போகிறோம். இயற்கை முறையில் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து குழந்தை 10 வயசு குழந்தையிலேருந்து சின்ன சின்ன பிள்ளைங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாருக்குமே நரைச்சி போகுது. அப்படின்னா எனக்கு நரைக்கிறது பெரிய அபூர்வம்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே டை தான் அடிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் டை யூஸ் பண்ணது கிடையாது. இப்போ கொஞ்சம் முடி நரைச்சிருச்சேன்னு ரொம்ப கவலையாக இருந்தேன். அப்புறம் யோசனை பண்ண என்ன செய்யலான்னு கொஞ்சம் மருதாணி எடுத்தேன், தடவுனேன், குளிச்சுட்டேன். இங்கே பாருங்கள் முடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்களா? அதுதான் இன்றைக்கி செஞ்சேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கும் ஐடியா பண்ணியிருக்கேன், நம்மளே ஹேர் டையும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். முழுக்க முழுக்க எல்லாமே நமக்கு கொடுக்க போகிறது அத்தனையுமே. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நான் எனக்கு நரைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லைங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே நரைச்சி போகுது. இவ்வளோ நாள் நான் மெயின்டைன் பண்ணி கொண்டு வரேன்னா அதெல்லாம் நம்மளுடைய ஆயிலால் தான். ஏன்னா இந்த ஒரு ஆயிலே நிறைய 10 பேருக்கு வந்து ஒரு அண்ணன் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துருந்தாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா புதுமுடி வளர்றதுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கருப்பாக தான் வளர்ந்துருக்கு. அவர் வீடியோவே எடுத்து போட்டிருக்காரு, அது நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா நான் இப்பயே பேச ஆரம்பிச்சுட்டேன் பாருங்கள், இங்கே வந்து நின்று பேச ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன். இது மொதல் வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம ஆயில் வந்து அவ்வளோ பயங்கர மிராக்கள் போகுதுங்க. நிறைய நேச்சுரல் தாங்க. நம்ம இனிமேல் வந்து நீங்கள் டை அடிக்கணும் போகணுன்னா கெமிக்கலான ஆயில் தடவி கண்ணு தெரியாமல் போகுமா, கேன்சர் வருமா, என்னென்னமோ சொல்கிறாங்க, பயம் காமிக்கிறாங்க. எனக்கு வேறு ரொம்ப பயமாயிடுச்சு, என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்களேன்ட்டு. ஒன்றும் செய்யலைங்க, வெறும் மருதாணி மட்டும் எடுத்து தேய்ச்சி குளித்தேன். ஏன்னா தங்கச்சி ஒருத்திக்கு முன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நரைச்சி போச்சு.
இது பாருங்கள், இது இந்த சைடு ஃபுல்லாகவே நரைச்சி போச்சு. அவள் என்ன செய்கிறா, ஒன்றுமே பண்ணலை, வெறும் மருதாணி மட்டும்தான் தடவி ரொம்ப வருஷமாக தடவிட்டு வரா. அப்புறம் திடீர்னு யோசனை பண்ணேன், நம்ம ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ணேன். அப்புறம் வந்து மருதாணி வச்சேன், எனக்கு ஒத்துக்காது, ரொம்ப குளும உடம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சேன், குளிச்சுட்டு ஓடியாந்துட்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் டைகி இல்லை. பாருங்கள், ஏற்கனவே வீடியோலாம் கொஞ்சம் நரைமுடி தெரியும், இப்போ நரைமுடியெல்லாம் இல்லை. அப்புறம் இதுக்கு நரைமுடிக்கு இந்த ஆயில் வந்து எங்கள் அக்கா பையனை தடவி நரைமுடியெல்லாம் கிடையாது. இனி ஒரு ஆயில் தடவினாலே போதும். இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து கருப்பு முடி வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆயில் கொடுக்க போகிறோம், சரிங்களா? அதுதான் உண்மை. இப்போ எதுக்கு போடுறேன்னா, நம்ம ஆயில் அவ்வளோ ரிசல்ட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். முடி பாருங்கள், இது 3 வருஷத்து முடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? உண்மையிலே இதெல்லாம் வந்து நம்ம பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அது இருக்கார் பாருங்க நாராயணன், அவருக்கும் நன்றி சொல்லணும். அவங்களே இல்லைன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே நீங்கள் வாங்கி, நான் என்ன சொல்லுவாங்களே, நான் நல்லா இருக்கேன்னா நீங்களும் நல்லா இருங்க, அவ்வளோதாங்க. எனக்கு கிடைக்கிற இன்ப துன்பம், துன்பம் வேண்டாம், நல்லது மட்டும் நீங்கள் எடுத்துக்கிங்க, கெட்டதை விட்டுடுங்க. ஏன்னா நல்லது மட்டும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக, முழுக்க முழுக்க நல்லது கொடுக்கறதுக்காக நான் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சைராம், நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுங்கள் சைராம். எனக்காக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.